விநாயகனையும் வேலவனையும் தொழுது குமரன் புகழ் மாலை என்னும் தொகுப்பின் வரிசையில் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் துறையூர் அருகே உள்ள கரட்டுமலை என்னும் தலத்தில் அருள் பாலிக்கின்ற முருகப்பெருமானை குறித்து பாடப்பட்ட பாடல். இந்த கரட்டுமலை என்னும் சிறிய மலையானது மிகவும் புகழ்பெற்று விளங்குவதற்கு ஒரு காரணம் என்னவென்றால், மலேசியாவில் அமைந்திருப்பதைப் போலவே நாற்பத்தி இரண்டு அடி உயர முருகன், அதைப் போலவே இங்கு ஒரு சிறிய குன்றின் மீது இங்கும் அது போன்றே நிறுவப்பட்டுள்ளது. மலேசியா நாட்டிலே பாத்து என்னும் மலை, மலேய மொழியில் பாத்து என்னும் சுண்ணாம்பு மலை, அந்த மலையில் நிறுவப்பட்ட அந்த கந்தன் சிலையானது நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு அடி ஏழு மீட்டர் அளவு உயரம், அதாவது நூற்றி நாற்பத்தி ஏழு சொச்ச அடி உயர முருகனாக உலகிலேயே பெரிய முருகன் சிலையாக விளங்குகின்றது என்பது அனைவரும் அறிந்த விஷயம். அதுபோலவே அதனை தமிழில் மொழிபெயர்க்கும் போது பத்து மலை என்று கூறுகின்றார்கள். பத்து என்ற எண்ணிக்கைக்கும் அதற்கும் சம்பந்தமில்லை, அது மலேய மொழிச்சொல். அதுபோலவே இங்கும் இந்த கரட்டு மலையிலும் அதே போன்ற ஒரு முருகன், உயரமான முருகனை நிறுவியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் அகத்தியர் இங்கு வந்து தவம் செய்ததாகவும் மற்றும் அந்த மலை ஏறிடும் வழி நெடுகிலும் கந்த புராண லீலைகள் முருகனின் லீலைகளாக மாம்பழத்திற்காக கணபதியிடம் போட்டி போட்டதும், தந்தை தாயிடம் பேசியதும் மற்றும் வள்ளிக்காக வள்ளியை மணம் புணர்வதற்காக பற்பல லீலைகள் செய்தபோது ஒரு மதம் பிடித்த யானையாக நமது அண்ணனாகிய கணேச பெருமான் வந்து தோன்ற அந்த யானைக்கு பயந்த வள்ளி கந்தனை அணுகியதும் பின்பு மணம் புரிந்ததும் அந்த லீலைகளும் அங்கு அழகாக சுதை சிற்ப வடிவில் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த பொருளின் அடிப்படையில் இது இந்த தலத்தின் முழு தல வரலாறு இங்கு கிடைக்கப்பெறவில்லை. எனினும் மிகவும் பழமை வாய்ந்த ஒரு கோயில் என்பதை நாம் செவிவழி செய்தி மூலம் அறிகின்றோம். இந்த பாடலின் சந்தம் என்ன? தத்தத்தனதந்தத்தனதன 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 தனதான பத்து மலேயப் பெருமலை நாற்பத்திரண்டென ஓங்கிடும் பக்தர் செந்தமிழ் நாட்டிலும் அதுபோல பக்கம் மான் ஆனையும் இருபுறம் சக்தி கிரிய இச்சை எனுமிவர் வித்தை தரு பக்தி அருளவே அழகாக தித்தித்திடும் தமிழின் குறுமுனி வந்தித்தொரு தவம்செய் அணிமலை மந்தத்தனம் நீக்கும் மதிமலை கரட்டுமலை.
ஞானக்கனி வேண்டிய லீலையும் ஆனை வடிவு அண்ணன் அருளிடும் சேனைப்பதி சேந்தன் வாழ்ந்திடும் துறையூரே என்பதே இந்த பாடல். பத்து மலேயப் பெருமலை, பாத்து மலை என்பதை பத்து மலை என்று தமிழில் குறிப்பிடுகின்றார்கள். அந்த மலேசிய நாட்டில் விளங்கிய மலை போலவே நாற்பத்தி இரண்டென ஓங்கிடும் நாற்பத்தி இரண்டு புள்ளி ஏழு மீட்டர் அளவு உயரத்தில், அதாவது நூற்றி நாற்பது அடி உயரத்து உயரமாக விளங்கக்கூடிய முருகன் சிலை நிறுவப்பட்டது. பக்தர் செந்தமிழ் நாட்டிலும் அதுபோல அதுபோலவே செந்தமிழ் நாட்டிலும் இங்கு அமைந்துள்ளது. பக்கம் மான் ஆனையும் இருபுறம், மான் மானின் மகளாக வள்ளி மா வள்ளி தோன்றியதையும் ஐராவதம் என்னும் யானை வளர்த்த தெய்வானையும் இருபுறமாக கிரியாசக்தி இச்சாசக்தி என்னும் வடிவை நமக்கு நினைவூட்டுவதாக இருபுறமும் விளங்குமாறு வித்தை தரு பக்தி அருளவே, பக்தியும் வித்தையும் ஞானமும் பக்தியும் அனைத்தையும் அருள்வதற்காக இங்கு அழகாக எழுந்தருள்கின் அருளியிருக்கின்றனர். தித்தித்திடும் தமிழின் குறுமுனி, இங்கு இந்த சிறிய குன்றின் மீது அகத்தியர் முனி தவம் செய்ததை மிகவும் அழகாக ஒரு சுதை சிற்ப வடிவிலே நாம் காணலாம். அந்த முனிவர் குரு முனிவராகிய அந்த அகத்திய பெருமான் வந்தனை செய்த வணங்கிய வணங்கியதும் தவம் செய்தும் விளங்குகின்ற அழகிய மலையாக இந்த கரட்டு மலை விளங்குகின்றது. மந்தத்தனம் நீக்கும் மதிமலை, மந்தத்தனத்தை எல்லாம் நீக்கி நமக்கு நல்ல அறிவை புகட்டக்கூடிய மலையாக இந்த மலை விளங்குகின்றது. ஞானக்கனி வேண்டிய லீலையும் ஆனை வடிவு அண்ணன், ஆனை வடிவத்தில் இருக்கும் அண்ணனாகிய அந்த கணேசன் விநாயகப் பெருமான் அருள்வதாக அங்கு நர்த்தன கணபதி வடிவிலும் ஒரு சிற்பம் உள்ளது. சேனைபதி சேந்தன், சேனாபதி தேவ சேனாபதியாக விளங்கக்கூடிய அந்த கந்தப்பெருமான் சேந்தன், செம்மையான நிறத்தை உடைய அந்த கந்தப்பெருமான் வாழ்ந்துவிடும் இந்த துறையூர் என்னும் வட்டத்தில் விளங்குகின்ற கரட்டு மலை இதுவே. இந்த சிறப்பு பொருந்திய மலையில் வீற்றிருக்கும் கந்தப்பெருமானை வணங்கி அருள் பெறுவோமாக. முருகன் திருவடிகளே சரணம்.